ஐயா, சமீபத்தில் உயர்நீதிமன்றம் வந்து IAS அலுவலருக்கு எதிரான அவமதிப்பு வழக்கில் எச்சரிக்கை விடுப்பது, கண்டனம் தெரிவிப்பது, அபராதம் விதிப்பதுன்னு செயல்பாடுகள் நடக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
நானும் அந்த செய்தியை படிச்சிட்ருக்கேன். 3-4 நாட்களாக உயர்நீதிமன்றம் உயர் அலுவலர்களுக்கு, குறிப்பாக IAS அலுவலர்களுக்கு எதிராக அவமதிப்பு வழக்கில் எச்சரிக்கை விடுப்பதும் கண்டனம் தெரிவிப்பதும் அபராதம் விதிப்பதுமாக செய்தியை நானும் படிச்சுட்டு தான் வர்றேன். அடிப்படையில் பார்த்திங்கன்னா நம் நாட்டினுடைய அரசு அமைப்பினுடைய முக்கிய அங்கங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா சட்டமன்றம், நாடாளுமன்றம், நீதிமன்றம், நிர்வாகம். இவை தனித்தனியாக தன்னிச்சையாக சுதந்திரமாக இயங்கக்கூடிய அமைப்புகள். ஒருவர் மீது ஒருவர் ஆதிக்கம் செலுத்துவதற்கு சாத்தியம் குறைவு இல்லை. ஆனால் சட்டமன்றத்தால் நாடாளுமன்றத்தால் இயற்றப்படக்கூடிய சட்டங்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு அதனுடைய அடித்தளத்திற்கு எதிராக இருக்கிற பொழுதும் மற்றும் ஒரு குடிமக்களினுடைய அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படுகிற பொழுதும் நீதிமன்றங்கள் தலையிடுவதற்கான அதிகாரம் இருக்கிறது. தலையிட்டு உரிய ஆணைகளை பிறப்பிப்பதற்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த வகையில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உயர் அலுவலர்கள், குறிப்பாக IAS அலுவலர்கள், அவர்களுக்கு எதிராக கடுமையாக எச்சரிப்பதும் கண்டிப்பதும் அபராதம், பெருந்தொகை அபராதம் விதிப்பதுமான காட்சியை நம்ம பார்த்துட்டு வர்றோம். அடிப்படையில் என்னென்னா, உயர்நீதிமன்றம் ஏற்கனவே தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்கில் ஒரு ஆணையை பிறப்பிச்சிருக்கு, ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. நான் நினைக்கிறேன், இப்போ சமீபத்தில் கடலூர் மாவட்டத்தில் ஒரு தனியார் பள்ளி, அந்த தனியார் பள்ளி கோயில் நிலத்தில் அந்த தனியார் பள்ளி செயல்பட்டுட்டு வருது, இயங்குது. அதுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு. அந்த வழக்கில் அந்த தனியார் பள்ளி பயன்படுத்தக்கூடிய அந்த நிலம் அதை ஆக்கிரமிப்பாக கருதி அதை அகற்றணும், இன்னொரு இடம் கொடுத்து கூட நீங்கள் அதை அகற்றிடுங்க அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பித்ததாக உயர்நீதிமன்றம் அப்படி ஒரு உத்தரவை பிறப்பித்ததாக நான் அறிகிறேன். இப்போ இந்த வழக்கில் அவங்க சரியாக செயல்படலை, அலுவலர்கள் அந்த உரிய காலத்தில் அதை செய்யலைங்கிற மாதிரி அந்த வழக்கு தொடுத்தவர் உயர்நீதிமன்றத்தை அணுகிறாரு. அதற்கு பிறகு உயர்நீதிமன்றத்திற்கு அதை ஒரு அவமதிப்பு வழக்காக கருதி எச்சரித்ததோடு மட்டுமல்ல, உயர் அலுவலர்களை அவர்களை நேரடியாக நீதிமன்றத்திற்கே வரவழைத்து அந்த உயர் அலுவலர்கள் அதற்காக மன்னிப்பு கோரி நாங்கள் செய்து விடுகிறோம் என்று உறுதியளித்ததற்கு பிறகுதான் அவர்கள் விடுவிக்கப்பட்டதாக அந்த செய்திகளெல்லாம் நம்ம படிக்கிறோம். இன்னொரு வழக்கில் சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையருக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கிறாங்க. அதாவது சென்னையில் முறைகேடாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டடங்கள் அவற்றையெல்லாம் அகற்றணும்னு சொல்லி தொடரப்பட்ட வழக்கில் அங்கே பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய உத்தரவை சரியாக செய்யலைன்னு சொல்லி சென்னை ஆணையருக்கு, ஒரு IAS அலுவலருக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்த வழக்காக நான் கருதுகிறேன். அது கடுமையாக தலைமை நீதிபதியே அவருடைய அந்த பெஞ்சே உத்தரவு பிறப்பித்ததாக அறிகிறேன். இப்போ இதில் என்னென்னா, ஒன்று இயல்பாக அவர்களே செயல்படணும். ஏதாவது ஆக்கிரமிப்பு இருக்கா அப்படின்னு சொன்னால் அந்த துறை சார்ந்த அலுவலர்கள் அந்த ஆக்கிரமிப்பு தங்களுடைய கவனத்திற்கு வருகிற பொழுது அதை பற்றிய தகவல்களை திரட்டி அது சட்டத்திற்கு புறம்பானதாக இருக்கிறது என்று சொன்னால் அதில் நடவடிக்கை எடுத்து அந்த ஆக்கிரமிப்பை அகற்றணும். அதை போல இந்த சட்டத்திற்கு புறம்பாக இருக்கக்கூடிய, சட்டத்திற்கு புறம்பாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய, விதி மீறலாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டடங்கள் குறித்து தகவல் வருமேயானால் இயல்பாகவே உயர் அலுவலர்கள், சிறிய அலுவலராக இருந்தாலும் சரி அல்லது உயர் அலுவலராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய அதிகார எல்லைக்குட்பட்டு அதையெல்லாம் அகற்றணும். ஏனோ அதில் ஒரு சுணக்கமோ அல்லது அதில் ஒரு பெரிய தேக்கம் ஏற்படுவதாகத்தான் நான் அறிகிறேன். ஒன்று, உயர் அலுவலர்களுக்கு அவர்களுடைய கவனத்திற்கு கீழே இருக்கக்கூடிய அலுவலர்கள் சரியாக கொண்டு செல்லாத ஒரு நிலையை நான் பார்த்திருக்கேன். நானும் நிர்வாகத்தில் இருந்திருக்கேன். அவ்வளோ எல்லா அலுவலர்களும் எல்லா தகவலையும் குறித்து, குறிப்பாக இந்த சட்டமீறல், விதிமீறல், முறைகேடு இவை பற்றியெல்லாம் எல்லா அலுவலர்களும் மேல் அலுவலர்களுக்கு அப்படியே முழுமையாக கொண்டு வருவதில்லை இல்லை. அது ஒரு நிலையாக இருக்கலாம். இப்போ இன்னொன்று வேலை பளுவாக இருக்கலாம். உயர் அலுவலர்களுக்கு அதிகமான வேலைப்பழு, அந்த வேலைப்பளுவிலே இது ஒரு தாமதம் ஏற்படலாம். இன்னொன்று இன்னொரு சூழல், உயர் அலுவலர்களே சில நேரங்களில் அரசியல் அழுத்தங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. இப்படிப்பட்ட பல்வேறு சூழல்களிலே இயல்பாக எடுக்கப்பட வேண்டிய முறைகேடுகளுக்கு எதிராக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள், ஆக்கிரமிப்புக்கு எதிராக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள், சட்டத்திற்கு புறம்பாக விதிமீறி கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டடங்களை அகற்றுவதிலே ஏற்படக்கூடிய சுணக்கம், தாமதம், நடவடிக்கை இன்மை இவையெல்லாம் ஏற்படுகின்றன. இந்த நிலையில தான் குறிப்பிட்ட ஒரு வழக்கில், இந்த இரண்டு வழக்குகளிலேயே உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய அந்த உத்தரவை சரியாக அமல்படுத்தாத நிலையில் அந்த துறையினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய அலுவலர்கள், உயர் அலுவலர்கள், IAS அலுவலர்களையே நேரில் அழைத்து அவர்களுடைய மன்னிப்பை பெறக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இந்த நிலை உருவாகி இருக்கிறது. அதே போல மாநகராட்சியினுடைய ஆணையரான IAS அலுவலருக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கக்கூடிய அளவிற்கு, அதுவும் அவருடைய சம்பளத்திலேயே அதை வசூலிக்க வேண்டும் என்று கோபப்பட்டு நீதிபதிகள் சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. அதனால் நான் பொதுவாக சொல்கிறது என்னென்றால், இந்த உயர் அலுவலர்கள் தங்களுடைய கடமையை மிக சீரிய முறையில் ஆற்ற வேண்டும். குறிப்பாக அவர்கள் அரசியல் அழுத்தங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது ஒரு நிலையிலும். அதுவும் சென்னையில் விதி மீறல் அப்படிங்கிறது தான் விதியாக இருக்குது. சட்டத்திற்கு புறம்பாக நடக்கக்கூடியது மிகச் சாதாரணமாகவும், சட்டத்தை பின்பற்றுறது விதியை பின்பற்றுறது தான் அசாதாரணமாக இருக்குது. அது எங்கோ ஒன்றாகத்தான் இருக்குது. இது ரொம்ப மோசமான ஒரு நிலை. நம்ம நாட்டில் மிக மோசமான நிலை விதிமீறல், சட்ட மீறல். சட்டத்தை பின்பற்றுவோன்னு எங்கோ ஒன்று ரெண்டாக இருக்கிறது. இது மிகவும் மோசமான ஒரு நிலையாக நான் கருதுகிறேன். புதிய புதிய சட்டங்களை போடுறோம், ஆனால் அந்த சட்டங்கள் அமல்படுத்துவதில் 1000 பிரச்சனை இருக்குது. சட்டத்தை நம்ம வலிமையை அமல்படுத்துவது இல்லை. ஒவ்வொரு சட்டங்களையும் லஞ்சம் வாங்குவதற்கு ஒரு கருவியாக பயன்படுத்தக்கூடிய மோசமான நிலை இருக்கிறது. நாம் உருவாக்கக்கூடிய சட்டங்களை ஊழல் செய்வதற்கு பல கோடி ரூபாய், 100 கோடி ரூபாய், 1000 கோடி ரூபாய் சம்பாதிப்பதற்கு கருவியாக சட்டங்களை பயன்படுத்தக்கூடிய மோசமான நிலை இருக்கிறது. எனவே IAS அலுவலர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சட்டத்தை உருவாக்குவதற்கு அவர்கள் துணையாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சட்டத்தை அமல்படுத்த வேண்டியது அவர்களுடைய பொறுப்பு. எனவே சென்னை மாநகரத்தில் குறிப்பாக நான் சொல்ல விரும்புவது, விதி மீறி கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டடங்களை ஏன் அகற்றவில்லை, ஏன் தகர்த்தெறியவில்லை? அது அந்த உயர் அலுவலர்களுடைய பொறுப்பு. இதைத்தான் மக்கள் வெறுப்போடு பார்க்கிறார்கள். மக்களுக்கு நம்பிக்கையின்மை ஏற்படுகிறது. எங்கு பார்த்தாலும் விதிமீறல். விதியை யாரும் பின்பற்றுவதில்லை, சட்டத்தை யாரும் பின்பற்றுவது இல்லை. எனவேதான் அங்கே சட்டத்தை அமல்படுத்த வேண்டிய பொறுப்பிலே இருக்கக்கூடிய உயர் அலுவலர்களை நீதிமன்றமே அழைத்து கண்டிக்க வேண்டிய, எச்சரிக்க வேண்டிய, தண்டிக்க வேண்டிய ஒரு மோசமான ஒரு நிலை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவேதான் நான் சொல்கிறேன், எனவே இது போன்ற விதிமீறல்கள், இது போன்ற சட்ட மீறல்களை ஒரு காலம் உயர் அலுவலர்கள் அனுமதிக்கக்கூடாது. அதை போல நிச்சயமாக நீதிமன்றங்களினுடைய பல நேரங்களில் நீதிமன்றம் எல்லா நடவடிக்கைகளிலும் தலையிடுவது இல்லை, எல்லா செயல்பாடுகளிலும் அது உத்தரவு பிறப்பிப்பது அல்ல. பல நேரங்களில் அது அரசினுடைய கொள்கை முடிவு என்று நீதிமன்றங்கள் ஒதுங்கிவிடும். ஆனால் இது போன்ற நேர்வுகளிலே உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால், நீதிமன்றங்களால் உத்தரவு பிறப்பிக்கப்படக்கூடிய நிலையிலாவது அரசு உயர் அலுவலர்கள் அந்த உத்தரவை மிக தீவிரமாக அமல்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, நீதிமன்றங்கள் உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய அளவிற்கு இவர்கள் காத்திருக்க வேண்டியது இல்லை. இவர்களே செயல்பட அதிகாரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில் அரசியல் அழுத்தங்களுக்கெல்லாம் ஒரு துளியும் இடம் கொடுக்காமல் IAS அலுவலர்கள் அவர்கள் துணிச்சலோடு விதிமீறலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் இப்பவும் சொல்றேன், நம்ம இளைஞர்களுக்கு நான் சொல்லுவது, நம்முடைய தமிழ் மக்களுக்கு நான் சொல்லுவது, நீங்கள் விதிமீறலை கண்டும் காணாமல் நகராதீர்கள். சட்டத்திற்கு புறம்பான செயல்பாடுகளை கண்டும் காணாமல் நீங்கள் கடந்து செல்லாதீர்கள். எங்கு விதிமீறல்களை நீங்கள் காண்கிறீர்களோ, எங்கு சட்டத்திற்கு எதிராக செயல்பாடுகள் இருக்கிறதோ அதை கண்டால் அதை கண்டிக்க தண்டிக்க தயங்காதீர்கள். பல அமைப்புகள் அதற்காக களத்திலே இயங்குகின்றன. அந்த அமைப்புகளினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லுங்கள். சட்டத்தை விதிமீறக்கூடியதை சாதாரணமாக நாம் பார்த்தோமானால் எதிர்காலத்தில் ஒரு மனிதனும் சட்டத்திற்கு உட்பட்டு நடக்க மாட்டான். அது மிக மோசமான ஒரு காட்டாட்சி நிலைக்கு நம்மை தள்ளிவிடும் என்று நான் சொல்ல ஆசைப்படுகிறேன்.